முஸ்லிம் பெண்கள் தங்களுடைய முகத்தை மூடக்கூடாது. முகம், கைகள், கால்கள் இவைகள் திறந்த நிலையில்தான், மற்ற உடல் உறுப்புகளை எல்லாம் மறைத்த நிலையில்தான் அவர்கள் காட்சி தர வேண்டும் என்ற செய்திகளை இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக தப்லீக் ஜமாத்தினர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் சலஃபுகள் என்று தங்களை சொல்லிக் கொள்பவர்கள் மத்தியிலும் ஒரு சில குறிப்பிட்ட ஊர்களிலும் பெண்கள் தங்களுடைய முகத்தை மூடிக்கொண்டு வெளியில் வருவதை நம்ம பார்க்கிறோம். முகத்தை மூடுறது மட்டும் இல்லை, கையை மூடணும், காலை மூடணும், கைண்ட முன்பகுதியையும் பாதங்களையும் கூட மறைக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாத ஒரு ஆடை முறையை இவர்கள் மக்களுக்கு போதிக்கிறார்கள். இது மார்க்க அடிப்படையில் கூடுமா? இதை விளக்குவதுதான் இந்த தலைப்பினுடைய நோக்கம். முஸ்லிம் பெண்களுடைய ஆடையை பற்றி விளக்கக்கூடிய இரண்டு திருக்குரான் வசனங்களை முதலாவதாக நாம் அறிந்து கொள்வோம். அந்த ரெண்டு வசனங்களுமே என்ன சொல்கிறது? பெண்கள் தங்களுடைய முகத்தை திறந்த நிலைமையில், தங்களை யார் என்று காட்டிக்கொள்ளக்கூடிய நிலைமையில்தான் அவங்க வெளியில் வர வேண்டும், மற்ற ஆண்கள் முன்னால் காட்சி தர வேண்டும், தங்களுடைய முகத்தை மறைக்கக்கூடாது, யார் என்றே தெரியாத அளவுக்கு மறைக்கக்கூடாது என்றுதான் திருக்குரானுடைய வசனங்கள் சொல்கிறது. என்ன வசனங்கள்லாம் அப்படி சொல்கிறது? திருமறை Quran ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 33வது சூறாவில் 59வது வசனத்தில் அஹ்ஸாப் சூறாவில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹன் நபி, நபியே, குல்லி அஸ்வாஜிக்க, உன் மனைவிமார்களுக்கு நீ சொல்லு, இப்போ பனாத்திக்க, உன் பொம்பளை பிள்ளைகளுக்கு சொல்லு, உன் நிசாயில் முமினின், மூமினான அனைத்து பெண்களுக்கும் நீ சொல்லு, யுதுனீன் அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின்ன, அவர்கள் ஜில்பாபு என்ற முக்காடுகளால் தங்களை மறைத்து கொள்ள வேண்டும் என்று அவங்களுக்கு சொல்லு அப்படிங்கிற அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கும் மூமினான அனைத்து பெண்களுக்கும் நபியினுடைய பொம்பளை பிள்ளைகளுக்கும் சேர்த்து அல்லாஹ் ஒரே மாதிரியான ஆடையை ஜில்பாபு என்ற முக்காடை அணிந்து கொள்ளுமாறு அல்லாஹ் சொல்கிறான். இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கு மாத்திரம் விதிவிலக்காக பின்னாடி வேற வசனம் இறங்குது. ஜில்பாப் அணியக்கூடாது, அவங்க ஹிஜாபு என்ற வேற ஆடை அணிய வேண்டும்னு பின்னாடி வசனம் வருது. அப்ப மற்ற மூமினான பெண்களுக்கெல்லாம் அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லக்கூடிய அறிவுரை இன்னமும் இருக்கிறது. எல்லா மூமினான பெண்களுக்கும் அல்லாஹ் என்ன சொல்றான்? ஜில்பாபு முக்காடு அணிய வேண்டும் அப்படிங்கிறான். இந்த ஜில்பாபுண்டா என்ன? அது அதே வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், ஸாலிக்கு அதுனா யூரஃப்ன, அவர்கள் அறியப்படுவதற்கு அது நெருக்கமானது. ஃபலா யூதைன, அவர்கள் தொல்லைப்படுத்தப்படாமலும் அது இருக்க வேண்டும். அந்த ஜில்பாப் என்ற முக்காடு எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், அவர்கள் யார் என்று அறியப்படுகிற வகையில இருக்கணும், தொல்லைக்கு உட்படுத்தப்படாத வகையில இருக்கணும். அதாவது முழு உடலையும் அவங்க மறைக்கணும். அதே நேரத்தில் யாருன்னு தெரியாத அளவுக்கு முகம், கை, கால் எல்லாத்தையும் மூடி, ஆனா பெண்ணான்னு தெரியலை, நல்லவர் கெட்டவரான்னு தெரியலை, யாருன்னு தெரியலை, கிளவியா குமரியான்னு தெரியலை, இப்படி எந்த வகையிலையுமே யாருடைய குடும்ப பெண்ணுன்னு தெரியலை, அப்போ யாருக்கு மனைவி யாருக்கு சகோதரி ஒன்றுமே தெரியாமல் முழுமையாக தங்களை யாருன்னு தெரியாத வகையில் அவர்கள் அந்த முக்காடு அணியக்கூடாது. ஜில்பாபு என்று சொன்னால் யார் என்று தெரியக்கூடிய வகையில் இருக்கணும். அதே மாதிரி அவங்க தொல்லைப்படுத்தப்படாத வகையில் அப்படி இருக்கணும். மற்ற உடல் உறுப்புகளை எல்லாம் அவங்க மறைக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்துல் அஹ்ஸாபுல 59வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அப்ப ஜில்பாபு என்ற அந்த முக்காடு என்றால் என்ன என்பதற்கு அந்த வசனத்தில் அல்ல விளக்கம் சொல்லிடுறான். யாருன்னு தெரிகிற வகையில தான் அவங்க அந்த முக்காடை அணிய வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அகராதியில கூட, அரபி மொழி அகராதியில கூட இந்த ஜில்பாபு என்ற வார்த்தைக்கு நம்ம பொருளை பார்த்தோமேயானால் முகத்தை மூடக்கூடிய ஆடை என்று அரபி அகராதியிலும் கிடையாது. என்ன இருக்கு அதுல? லிசானுல் அரபி என்று பிரபலியமான அரபி அகராதி நூல்ல இந்த வார்த்தைக்கு ஜில்பாபு என்ற முக்காடு என்ற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, தலையை மறைக்கக்கூடிய துணி, நெஞ்சு பகுதியை மறைக்கக்கூடிய துணி, முதுகை மறைக்கக்கூடிய துணி, இப்படித்தான் லிசானுல் அரபி போன்ற அந்த அரபி மொழி அகராதிகளையும் இருக்கிறது. அப்ப அரபி மொழி அகராதியின் அடிப்படையிலையும் இந்த ஜில்பாப் என்ற வார்த்தைக்கு முகம் மறைக்கிற ஆடைன்னு கிடையாது. அல்ல ஆடையை பற்றி சொல்லக்கூடிய வசனம் நமக்கு என்ன சொல்லுது? தலையை, நெஞ்சு பகுதியை, முதுக மறைக்கக்கூடிய வகையில பெண்கள் முக்காடு அணிய வேண்டும் என்று சொல்கிறது. அதே மாதிரி ஜில்பாபு என்றால் என்ன என்பதற்கு ஹதீசுகளையும் நமக்கு விளக்கம் கிடைக்கிறது. எப்படி கிடைக்குது? இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தொழுகைக்கு அனைத்து பெண்களையும் வர வேண்டும் என்று சொன்னார்கள். திடல்ல பெருநாள் தொழுகை நடக்கும், பெண்கள்லாம் எல்லாரும் அங்கே ஆண்கள் இருக்கிற இடத்துக்கு வந்துடணும், ஆண்களுக்கு பின்னாடி பெருநாள் தொழுகையில கலந்துக்கிறணும் அப்படிங்கிறாங்க. கட்டாயமா எல்லாரும் வரணும்னு சொல்லும் பொழுது அப்போ ஒரு பெண்மணி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இஹ்தானா லைஸலகா ஜில்பாபுன், எங்களில் ஒரு பெண்ணுக்கு ஜில்பாபு இல்லாவிட்டால், முக்காடி இல்லாவிட்டால் நாங்கள் என்ன செய்யறது? அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, லி தல்பிசுகா சாயிபத்துகா மின் ஜில்பாபிகா, அவளுக்கு அந்த ஜில்பாபு முக்காடி இல்லாவிட்டால் அவளுடைய தோழி அவளுக்கு தன்னுடைய முக்காடை கொடுக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஜில்பாபு இல்லாவிட்டால் என்ன செய்யணும்னா தோழிட்டையாவது வாங்கி கொண்டு பெருநாள் தொழுகைக்கு, பெருநாள் திடலுக்கு பெண்கள் வர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெருநாள் தொழுகைக்கு வரதா இருந்தா ஜில்பாபு என்ற முக்காடு அணிந்து கொண்டு தான் வர வேண்டும், அது மார்க்க சட்டம். அப்ப ஜில்பாபு இல்லாட்டி என்ன செய்யணும்னு கேட்கும்போது தோழிட்டே வாங்கிட்டு வாங்கன்னு ரசூலா சொல்றாங்க. ஜில்பாபு அணிஞ்சிட்டு தானே பெருநாள் தொழுகைக்கு வரணும். எல்லா பெண்களும் ரசூலா காலத்தில் ஜில்பாப் அணிந்து கொண்டு பெருநாள் திடலுக்கு வருகிறார்கள். அப்படி வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் மத்தியில் ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். தர்மத்தை பற்றி அவங்க அந்த பெருநாள் தேடலில் வலியுறுத்துகிறார்கள். அப்படி வலியுறுத்தும் பொழுது இந்த பெண்கள்கிட்ட தர்மத்தை பற்றி சொல்லிவிட்டு, நீங்க நிறைய தர்மம் செய்யுங்க, எனக்கு நரகம் எடுத்து காட்டப்பட்டது, அதுல நீங்க தான் அதிகமாக இருக்கிறீங்க, என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது ஒரு பெண்மணி அந்த சபையிலிருந்து எந்திரிச்சு கேள்வி கேட்கிறாங்க. அந்த பெண்மணியை பற்றி அந்த Hadhees ஐ அறிவிக்கக்கூடிய சஹாபி ஜாபீர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, சஃபாவுல் ஹத்தைன், கன்னங்கள் கருத்த, கன்னங்கள் இரண்டும் கருத்த ஒரு பெண்மணி எழுந்து கேள்வி கேட்டார்கள். என்ன கேள்வி கேட்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரை, நாங்க மட்டும் நரகத்தில் நிறைய பேர் இருப்பதற்கு என்ன காரணம்? பெண்களை நிறைய பேர் நரகத்தில் இருக்கிறா சொன்னீங்களே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, துக்ஸிர்னல்லான வ தக்ஃபுர்னல் அஷீர, நீங்க அதிகமாக சபிக்கிறீர்கள், கணவனுக்கு நன்றி மறக்கிறீர்கள் இப்படின்னு அவங்களுக்கு பதில் சொல்றாங்க. இந்த Hadhees ல என்ன விளங்குது? ஜில்பாப் அணிந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அதுல ஒரு பெண்மணி எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க, ஜில்பாபு என்றால் முகத்தை மறைக்கக்கூடிய ஆடையாக இருக்குமே ஆனால், அந்த பெண்ணு கேள்வி கேட்க எந்திரிச்சாங்கல்ல, அந்த பெண்ணுடைய முகம் கருப்புண்டு அந்த Hadhees ஐ அறிவிக்கக்கூடிய சகாபிக்கு எப்படி தெரியும்? அந்த சபையில பிலால் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, ரசூலா கூட போயிருக்கிறாங்க, எல்லா ஆண்களும் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க, பெண்களுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க. அவ்வளவு பேருக்கு முன்னாடி இந்த பெண்மணி எழுந்து கேள்வி கேட்கிறார்கள். அவங்க கருப்பு நிற பெண்ணாக இருந்தார்கள் என்று அந்த Hadhees ஐ அறிவிக்கக்கூடிய சகாபி சொல்றாங்கன்னா, ஜில்பாபு அணிந்திருந்தும் முகம் திறந்திருந்தது, முகம் கருப்பா வெள்ளையான்னு தெரிந்திருந்தது என்று சொன்னால் ஜில்பாபு என்ற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் ஜில்பாபு அணியணும்னு சொல்றான்ல, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா முகத்தை மறைக்காத வகையில் தலையையும் முதுகு பகுதியையும் நெஞ்சை மறைக்கக்கூடிய ஆடை அப்படின்னு விளங்குதா இல்லையா? அதே நேரத்தில் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, இந்த சஃபா உல் ஹத்தைங்கிற வார்த்தை இருக்குல்ல, இந்த வார்த்தைக்கு கண்ணங்கள் கருத்த ஒரு பெண்மணி எந்திரிச்சு கேள்வி கேட்டாங்கன்னு இருக்குது. அப்ப ரசூல்லா காலத்தில் பெண்கள் முகம் திறந்து வந்திருக்கிறாங்களே, ஜில்பாபு என்றால் முகம் திறக்கிற ஆடைன்னு இந்த Hadhees ல இருந்து விளங்குதுன்னு கேட்டா, அது வந்து சஃபா உல் ஹத்தைன்ற அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அடித்தட்டில் சமுதாயத்தில் வந்து ஒதுக்கப்பட்டவர்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நீக்கிற மாதிரி உள்ள ஒரு ஆளைத்தான் சஃபா உல் ஹத்தைன்னு சொல்லுவாங்க. ஒரு அடித்தட்டு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண் எந்திரிச்சு கேள்வி கேட்டாங்கன்னு அர்த்தம் வைக்கணும்னு சொல்றாங்க. சரி, அடித்தட்டு பெண்ணாக இருக்கட்டும், அடித்தட்டு பெண்ணுங்கிறது முகம் மூடி இருந்தால் தெரிஞ்சு போயிருமா? முகத்தை மூடிக்கொண்டு ஒரு பெண் எந்திரிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்டார்களே ஆனால் அவங்க அடித்தட்டு சமுதாயத்தை சேர்ந்தவர்களா அல்லது குறைஷி குலம் மாதிரி அந்த சமுதாயத்தில் உயர் குலமாக கருதப்பட்டுச்சுல, Islam த்தில் இந்த உயர்ந்த குலம்லாம் கிடையாது. ஆனால் வந்து அந்த மாதிரி குறைஷி குலத்தை அந்த அன்றைய அரபு மக்கள் அப்படி நினைச்சாங்களே, இது குறைஷியா அடித்தட்டு மக்களா, இது மதினாவாசியா மக்காவாசியா, இதெல்லாம் எப்படி தெரியும்? முகம் திறந்திருந்தா தான் தெரியும். அதனால அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணுன்னு அர்த்தம் வச்சாலும் கூட முகத்தை அவங்க திறந்திருந்தாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். சில பேர் என்ன செய்யறாங்க, அவங்க வந்து வயசான பெண்ணா இருக்கலாம், அதனால வந்து அவங்க முகம் திறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, வயசான பெண்ணுன்னு எப்படி தெரியும்? முகத்தை ஒருத்தர் மூடி இருப்பாரே ஆனால் இவங்க வயசானவங்க, இவங்க வந்து இளமையானவங்கன்னு எப்படி தெரியும்? அப்ப முகத்தை அவங்க திறந்தா இருந்திருக்கிறாங்க, வயசான பெண்ணா இருந்திருக்கலாம்ங்கிற இவங்களுடைய கற்பனை.
ஹதீசுகள் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒருவேளை வயசான பெண்ணாக இருந்தால் கூட முகத்தை திறந்திருந்தா தான் அதுவும் தெரியும். அதனால வந்து இவங்க அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ள முடியாமல், இந்த ஹதீஸுக்கு பதில் சொல்ல முடியாமல் என்ன செய்யறாங்க, முகத்தை மறைக்கணும்னு பெண்கள் தங்களுடைய முகத்தை மறைக்கணும்னு சொல்லக்கூடியவர்கள் சில இந்த மாதிரி தப்பான வாதங்களை வைக்கிறார்கள். ஆனால் ஜில்பாப் என்ற வார்த்தைக்கு என்னதான் அர்த்தம்? முகத்தை மறைக்காத ஆடை என்றுதான் அர்த்தம். நபி காலத்து பெண்கள் தங்களுடைய முகத்தை மூடாமல் தான் இருந்தார்கள், திறந்த நிலைமையில் தான் இருந்தார்கள். அதைத்தான் அந்த Quran வசனம் நமக்கு சொல்லுது. ஜில்பாப் அணிந்து கொண்டு வாங்க, ஜில்பாப் யாருன்ற உங்களை காட்டி கொண்டு தான் வரணும் அப்படின்ட்டு அந்த வசனம் சொல்லுகிறது. அதே மாதிரி திருமறை Quran ல பெண்களுடைய ஆடையை பற்றி சொல்லக்கூடிய இன்னொரு வசனம். என்ன வசனம்? குல்லில் மூமினாத். இந்த வசனம் ஆரம்பிக்குது பாருங்க. அதுலேயே பெண்கள் எப்படி தங்களுடைய ஆடையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அழகா விளங்குது. குல்லில் மூமினாத்தி, மூமினான பெண்களுக்கு நபியை நீங்க சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? எகுலுல்ன மின் அபுசாரிகின்ன, அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆரம்பிக்கணும். பார்வையை தாழ்த்திக்கணும்னு ஏன் அல்லாஹ் சொல்றான்? ஆண்கள்லாம் இருப்பார்கள், அவங்க முகம் மறைத்திருக்க மாட்டார்கள், அவங்க முகம் திறந்து வருவார்கள். பெண்களாகி நீங்க என்ன செய்யணும்? ஆண்களை பார்க்க நேர்ந்தால் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். இது அறிவுரை அல்ல. அதே வசனம் ஆண்களுக்கும் சொல்றான். குல்லில் மூமினீன, மூமினான ஆண்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், எகுல்லு மின் அபுசாரியும், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும். ஆண்கள் எப்படி முகம் திறந்து வருவார்களோ அதே மாதிரி பெண்களும் முகம் திறந்து வருவார்கள். ஆண்கள் நீங்க பார்வையை தாழ்த்திக்கிறீங்க இப்படிங்கிறான் அல்லாஹ். அப்ப அதே மாதிரி வந்து பெண்களுக்கு அல்லாஹ் அறிவுரை சொல்றான். பெண்கள் வந்து ஆண்களை பார்த்தோன்னு செய்யுங்க, பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், கற்பை வந்து பேணிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், வல் எல்ரிபுன பி ஹுமுரிஹின்ன அலா ஜூபிஹின்ன, அந்த பெண்கள் தங்களுடைய அந்த முக்காடுகளால், ஹுமுருங்கிற வார்த்தையை அல்லாஹ் யூஸ் பண்றான். ஹுமுர் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, ஹிமார் என்ற வார்த்தையினுடைய பன்மை சொல்லுதான் ஹுமுர். ஹிமார்னா முக்காடுன்னு அர்த்தம். அப்ப தங்களுடைய முக்காடுகளை தங்கள் நெஞ்சின் மீது போட்டுக் கொள்ளட்டும் அப்படின்னு நல்லா அந்த வசனத்துல சொல்றான். தங்களுடைய முகத்தின் மீது போட்டுக் கொள்ளட்டும் நல்லா சொல்லல, தங்களுடைய நெஞ்சின் மீது போட்டுக் கொள்ளட்டும். ஹிமாரி என்ற அந்த முக்காடை முதல் நம்ம தெரிஞ்ச வசனத்தில் அஹ்ஸாப் சூராவுல வரக்கூடிய அந்த வசனத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஜில்பாபுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினான். அதுக்கு தலையை மறைக்கிற துணி என்றுதான் அர்த்தம். இங்க ஹிமார்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறான்ல, இந்த ஹிமார் என்ற அந்த துணியை முக்காடை தங்களுடைய நெஞ்சின் மீது போட்டுக் கொள்ளட்டும் அப்படிங்கிறான். அதாவது முகம் திறந்திருக்கும், ஆண்கள் பார்த்து தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்வார்கள், தாழ்த்திக் கொள்ள வேண்டும். பெண்கள் என்ன செய்யணும்னு கேட்டா அந்த முக்காடால் தங்களுடைய நெஞ்சை மறைத்துக் கொள்ள வேண்டும் இப்படின்னு நல்லா சொல்றான். இந்த ஹிமாருங்கிற வார்த்தைக்கும் என்ன அர்த்தம்னு அரபி டிக்ஷனரி போய் பார்த்தால் இதுக்கு என்ன மீனிங் தான் வருது? இது தலையை மறைக்கக்கூடிய துணி. ஹிமார் என்று சொன்னால் தலையை மறைக்கக்கூடிய துணி என்று தான் வருகிறது. நசீஃபி என்று அரபியில் வருது. அந்த ஹூருலீன்களுடைய முக்காடை பற்றி ஹதீசுகள் வரும்ல, நசீஃபி என்று அந்த வார்த்தை தான் வருது. நசீஃபி என்றால் தலையில் போடக்கூடிய அந்த துணி என்று அர்த்தம்.
Hadhees கள்லையும் நம்ம அந்த ஹிமார் என்ற வார்த்தை வரக்கூடிய இடங்களை பார்த்தா முகம் திறந்திருக்கக்கூடிய ஆடை, பெண்கள் தலையில போடக்கூடிய துணி, ஆண்கள் போடக்கூடிய தலப்பா இருக்கல, அதுக்கு கூட இந்த ஹிமாருங்கிற வார்த்தை தான் Hadhees கள் வருகிறது. எப்படியெல்லாம் வருதுன்னு நீங்க பாருங்க. எப்படி வருது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உம்மு சுலைம் என்று ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு அனாதை சிறுமி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த சிறுமி இருக்கிற நேரத்தில் அவங்கள அந்த சிறுமியை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கட்டா, உனக்கு வந்து வயசு அதிகமாகாது, நீ இப்படியே தான் இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி சொன்ன உடனே அந்த பிள்ளை என்ன செய்யுதுன்னா அழுதுகிட்டு போய் நான் அவங்களுடைய அந்த உம்மு சுலைம் அவங்கள்ட்ட போய் இதை சொல்றாங்க. அப்போ உம்மு சுலைம் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கடா, தன்னுடைய அந்த ஹிமாரை சுற்றி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வேக வேகமாக வர்றாங்க. ஹிமார்ண்டா முகத்தை மூடக்கூடிய ஆடையாக இருந்தா இவங்க வந்து வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருன்னு கேட்கணும். ஹிமாரை சுற்றிக்கிட்டு தான் வர்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை பார்த்து என்ன கேட்குறாங்க, மாலிகி உம்மு சுலைம் பார்த்த உடனே கேட்குறாங்க, உம்மு சுலைம் என்ன பிரச்சனை, ஏன் வேகமாக ஓடி வர்ற, இப்படி சண்டைக்கு வர மாதிரி வர்றாங்க, அந்த பிள்ளை பாவம் அழுதுட்டு கிடக்குது, நீங்க என்ன சொன்னீங்களாம்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதை பத்தி கவலைப்படாத, நான் வந்து ஒரு ஆளுக்கு எதிராக ஏதாவது நான் மனிதனுங்கிற அடிப்படையில் கோபமாக ஏதாவது பேசிவிட்டால் அதை அவங்களுக்கு அல்லாஹ் வந்து ஒரு நன்மையாகத்தான் ஆக்கி வைப்பான், அல்லாட்ட நான் அப்படி ஒரு துவாவை செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சுலைம் அவர்களுக்கு பதில் சொல்றாங்க. இதுல நம்ம என்ன விளங்குறோம்னு கேட்டா, ஹிமார் என்ற முக்காடு அணிஞ்சுக்கிட்டு உம்மு சுலைம் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சுலைமேன்னு பார்த்த உடனே கேட்கிறாங்கடா, உம்மு சுலைம் முகம் தெரிஞ்சிருக்க போய் தானே கேட்கிறாங்க. முகத்தை மூடக்கூடிய ஆடையாக அந்த ஹிமார் என்ற அந்த முக்காடு இருக்குமே ஆனால் எப்படி உம்மு சுலைம் அடையாளம் காண முடியும்? அப்ப ஹிமார் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, முகம் திறந்து தலையை மறைக்கக்கூடிய ஒரு ஆடை, நெஞ்சு பகுதியை மறைக்கக்கூடிய ஆடை அப்படிங்கிற விளங்குது. இது போக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, லா யக்பலுல்லாஹு ஸலாத்த ஹாயிலின் இல்லா பிஹிமார். மாதவிடாய் வரக்கூடிய ஒரு பெண்ணு, பருவ வயதை அடைந்த ஒரு பெண்ணு, அந்த ஹிமார் என்ற முக்காடி இல்லாமல் அவள் தொழுதால் அவளுடைய தொழுகை அல்ல ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு பருவ வயது அடைஞ்ச பெண்ணு தொழும் பொழுது கண்டிப்பாக ஹிமார், அல்லாஹ் ஹிமாரை போட்டுக்கிறங்கன்னு Quran ல சொல்றான்ல, பெண்களுக்கு அறிவுரை சொல்றான்ல, அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹிமார் அணிஞ்சுக்கிட்டு தான் அவங்க தொழுவணும். இப்போ இந்த இடத்துல ஹிமாருக்கு என்ன அர்த்தம் வைக்குவாங்க? முகத்தை மறைத்து கொண்டு பெண்கள் தொழணும்னு அர்த்தம் வைப்பாங்களா? ஹிமார்னா முகத்தை மறைக்கிற ஆடை இல்லை. தொழும்போது பெண்கள் தங்களுடைய முகத்தை மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப ஹிமாருங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா தலையை மறைக்கிற துணி, தலையில போடக்கூடிய துணி என்றுதான் அர்த்தம். அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து கேட்கிறார், உக்பா இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அவங்க வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய சகோதரி இருக்கிறா, அவள் வந்து ஒரு நேர்ச்சை பண்ணியிருக்கிறா. என்ன நேர்ச்சை பண்ணியிருக்கிறா? அதாவது ஹஜ் செய்யணும்னு நேர்ச்சை பண்ணியிருக்கிறா. எப்படி ஹஜ் பண்ணணும்னு கேட்டா, காலணி அணியாமல் செருப்பு அணியாமல் ஹஜ் செய்யணும், கைர முகத்தமிரத்தின் ஹிமாரி இல்லாமல் முக்காடி இல்லாமல் ஹஜ்ஜுக்கு வர வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு நேர்ச்சை பண்ணியிருக்கிறான். இந்த மாதிரி நேர்ச்சை செய்யலாமா, இந்த நேர்ச்சையை நிறைவேற்றலாமா அப்படின்னு உக்பா இப்னு ஆமீர் அவர்கள் கேட்கிறார்கள்.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முருகா அவளுக்கு நீங்க சொல்லுங்க, ஃபல் தகுத்தமீர், அவள் வந்து முக்காடு அணியட்டும், ஹிமார் அணியட்டும், வல் தர்கப், அவள் வந்து வாகனத்தில் ஏறி வரட்டும், வல் தசும்ம சலாசத்த ஐயாம், 3 நோன்புகள் வைக்கட்டும். ஒரு நேர்ச்சை பண்ணி முறிக்கிறதுக்கு என்ன செய்யணும், 3 நோன்புகள் வைக்கணும். ஒரு நேர்ச்சை பண்ணியிருக்கிறாங்க, செருப்பு இல்லாமல் நான் வந்து ஹஜ்ஜுக்கு பூரா நேர்ச்சை பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து முறிக்கிறா இருந்தால் என்ன செய்யணும், முக்காடி இல்லாமல் ஹஜ்ஜுக்கு போகணும்னு ஒரு நேர்ச்சை பண்ணிட்டாங்க. நேர்ச்சையை முறித்து விட்டு அதுக்கு பரிகாரம் காணட்டும், அவங்க ஹிமார் அணிந்து கொண்டு வரட்டும். ஹஜ்ஜுக்கு வரும்போது ஹிமார் அணிந்து கொண்டு அவங்க வரட்டும்ங்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு வரும்போது பெண்கள் தங்களுடைய முகத்தை மூடக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அப்படி சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிமாருங்கிற அந்த முக்காடு அணிஞ்சிட்டு வரட்டும்னு சொல்றாங்கன்னா என்ன விளங்குது? முகத்தை மூடக்கூடாது, ஆனால் ஹிமார், ஹிமார்னா என்ன? முகத்தை வந்து திறந்திருக்கக்கூடிய ஆடை, அதை அணிஞ்சிட்டு வரட்டும் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப ஹிமாருங்கிற வார்த்தைக்கு முகத்தை மூடக்கூடிய ஆடை என்று கிடையாது. முகம் திறந்து அவங்களுடைய அந்த தலையும் நெஞ்சு பகுதியும் முதுகும் மறைக்கக்கூடிய ஒரு ஆடை என்பதுதான் இந்த Hadhees கள் வந்து நமக்கு வழங்குது. அப்ப திருக்குர்ஆன்ல வந்து 2 வசனங்கள், ஒரு வசனம் வந்து அஹ்ஸாப் சூறாவில் வருது, இன்னொன்று வந்து நூறு என்ற ஒரு சூறாவில் சூரத்து நூறுல வருது. இந்த 2 வசனமுமே பெண்களுடைய ஆடையை பற்றி பேசுகிறது. அதுல என்ன விளங்குது? ஒண்ணுல ஜில்பாப் என்று வருகிறது, இன்னொன்னு ஹிமார் என்ற ஆடையை பெண்கள் முக்காடை அணிய வேண்டும்னு வருது. இந்த 2 வார்த்தைக்குமே Hadhees ல என்ன அர்த்தம் வருதுன்னு கேட்டா, முகத்தை மறைக்கக்கூடிய ஆடை கிடையாது. ஹிமார் அணிந்து பெண்கள் வரும்போது அவங்களுடைய முகம் திறந்திருந்தது, ஜில்பாப் அணிந்து பெருநாள் தொழுகைக்கு பெண்கள் வரும்போது அவங்க முகம் திறந்து இருந்தது அப்படின்னு வர்றதுனால பெண்கள் முகம் திறந்துதான் அவர்கள் வந்து வெளியே வர வேண்டும். அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி தங்களுடைய முகத்தை வந்து அவங்க மறைக்கக்கூடாது, முகத்தை மூடக்கூடாது, திரைக்குள்ள ஒளிஞ்சிக்கிற கூடாது என்று இந்த 2 வசனம் சொல்லுது. இந்த 2 வசனத்தினுடைய அறிவுரையை முஸ்லிம் பெண்கள் வந்து ஏற்றுக்கொண்டு என்ன செய்யணும், முகத்தை மறைக்கக்கூடிய பழக்கத்தை விடணும். ஆனாலும் சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த முகத்தை வந்து பெண்கள் கண்டிப்பா மூடியாகணும், அல்லது முகத்தை மூடுறது பேணுதல், அல்ல முகத்தை மூடுறது மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கு இப்படின்னு சொல்லக்கூடிய ஆள்கள் சில ஆதாரங்களை சொல்றாங்க. அந்த ஆதாரத்துடைய நிலைமையை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். என்ன ஆதாரம் சொல்றாங்க? அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள், ஆயிஷா நாயகமா இருக்கட்டும், சவுதாவா இருக்கட்டும், அவங்களுடைய மனைவிமார்கள்லாம் முகத்தை வந்து மறைத்திருந்தார்கள் என்பது மாதிரி சில செய்திகள் வருகிறது. அப்ப அந்த செய்திகளை ஆதாரமாக வைத்துக்கொண்டு பெண்கள் வந்து முகத்தை வந்து மூடிதான் இருக்கணும், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் மூடி இருந்தாங்கல்ல, முகத்தை மூடி இருந்த மாதிரி எல்லா பெண்களும் முகத்தை மூடி இருக்கணும்னு சொல்றாங்க. அது போக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த பெண்கள் முகத்தை திறந்திருந்தார்கள் என்று நம்ம நூற்றுக்கணக்கான ஆதாரங்களை காட்டினா கூட அது அவ்வளவு என்ன செய்யறாங்கன்னா இந்த ஒரு வார்த்தையில தூக்கி எறிஞ்சிடறாங்க. அதாவது அதெல்லாம் ஹிஜாபு சட்டம் இறங்குறதுக்கு முன்னாடி, ஹிஜாப் வசனம் இறங்குறதுக்கு முன்னாடி உள்ளது. ஹிஜாப் வசனம் இறங்கின பிறகு பெண்கள்லாம் முகத்தை மூடினாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். முதல்ல ஹிஜாப் வசனம்னா என்ன அதை விளங்கணும். ஹிஜாப் வசனம்ங்கிறது எல்லா பெண்களையும் முகத்தை மூட சொல்லக்கூடிய வசனமா, அது யாருக்கு இறங்குனுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சால எல்லா பெண்களும் ரசூலுல்லாஹி மனைவிமார்களை தவிர மற்ற எல்லா பெண்களும் தங்களுடைய முகத்தை திறந்துதான் இருக்க வேண்டும் என்பது நமக்கு தெளிவாயிரும். ஹிஜாப் வசனம்னா என்ன?
திருமறை Quran ல அல்லாஹ் சொல்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்களுக்கு ஸ்பெஷலாக அந்த வசனம் இறங்குது. அந்த வசனத்தை ஆரம்பத்திலிருந்து நீங்க பார்த்தாலும் விளங்கும். என்ன வசனம் அது? வைதா சால்துமுஹுன்ன மத்தான் ஃபசாலுஹுன்ன மின் வராஹி ஹிஜாப். அவர்களிடத்தில் வைதா சால்துமுஹுன்ன, அவர்களிடத்தில் நீங்கள் எதையாவது கேட்டால், அவர்கள்ட்ட யார்கிட்ட? நபியினுடைய மனைவிமார்களை பற்றி நல்லா பேசிக்கிட்டே வர்றான். அந்த வசனத்தை நீங்க ஆரம்பத்திலிருந்து 33வது சூறாவுல 50வது வசனத்திலிருந்து படித்துக் கொண்டு வந்தீர்களே ஆனால் நபியினுடைய மனைவிமார்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி தான் அல்லாஹ் பேசிக்கிட்டு வர்றான். அப்ப அதுல அல்லாஹ் சொல்றான், நபியின் மனைவிமார்கள்ட்ட நீங்கள் எதையாவது கேட்டால் ஃபசாலு ஹுன்ன மின் வராஹி ஹிஜாப், அவர்கள்ட்ட திரைக்கு பின்னால் இருந்து நீங்கள் கேளுங்கள். ஸாலிக்கும் அத்தகருளி குலூபிக்கும் குலூபிகின்ன, இதுதான் உங்களுடைய உள்ளங்களுக்கும் அவங்களுடைய உள்ளங்களுக்கும் சேர்ந்தது, தூய்மையானது அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யணும், நபியின் மனைவிமார்கள்ட்ட எதையாவது கேட்டால் திரைக்கு பின்னாடி இருந்து கேளுங்க இப்படின்னு நபியின் மனைவிமார்களுக்கு தான் அல்லாஹ் சொல்றானே தவிர இது எல்லா மூமினான பெண்களுக்கும் இறங்க கிடையாது. ஆனால் என்ன செய்யறாங்க, இந்த வசனத்தை வைத்துக் கொண்டு இல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கு மட்டும் உள்ள சட்டம் இல்லை இது. இப்ப இதுக்கு முன்னாடி உள்ள அந்த ஆரம்பத்தில் 50ல இருந்து 33வது சூறாவில் 50வது வசனத்திலிருந்து படித்துக் கொண்டு வந்தால் அந்த வசனத்தில் சொல்லப்படக்கூடிய அறிவுரைகள்லாம் அது வந்து எல்லா பெண்களும் கடைபிடிக்கிற எல்லா முஸ்லிம்களும் கடைபிடிக்கிற விஷயங்களை தானே இருக்குது அப்படின்னு ஒரு வாதத்தை வைத்து என்ன செய்யறாங்க, இந்த சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது, ஹிஜாப் அணிய வேண்டும் என்ற சட்டம், பெண்கள் வந்து திரையிட்டு தங்களை மறைத்துக் கொள்ள வேண்டும் என்ற இந்த சட்டம் எல்லா பெண்களுக்கும் பொதுவானது அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் அந்த வசனத்தை நீங்க ஆரம்பத்திலிருந்து படிச்சிருவாங்க. அந்த வசனம் என்ன சொல்லுது? ஏ ஆயுகொள்ளதீன் ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா ததுகுலு புயூத்தன் நபி, நபியினுடைய வீடுகளுக்குள்ளே நீங்கள் நுழையாதீர்கள். இல்லா யூதர்களுக்கும் இலா தாமின், உணவுக்காக வேண்டி நீங்கள் அழைக்கப்பட்டால் தவிர நபியின் வீடுகளுக்குள்ள நீங்கள் நுழையாதீர்கள். கைர நாதிரீன இனாகு, அந்த உணவை எதிர்பார்த்து உணவுக்காக வேண்டி என்ன செய்யாதீங்க, அழைக்கப்பட்டால் தவிர நபியின் வீடுகளுக்குள்ள நுழையாதீர்கள். வலாக்கினானால் இதா துழைத்தும், விருந்துக்கு அழைக்கப்பட்டால் ஃபதுகுலு, நீங்க விருந்துக்கு போங்க. ஃபைதா தைம்தும் ஃபந்தசிரு, நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களே ஆனால் பரவி சென்று விடுங்கள், அங்கிருந்து கலைந்து சென்று விடுங்கள். வலா முஸ்தனிசீன லி Hadhees இன், பேசிக்கொண்டு அப்படியே அமர்ந்து விடாதீர்கள். சாப்பிட்டு விட்டு என்ன செய்யக்கூடாது, வெத்தலை பாக்கு போட்டுட்டு அப்படியே உட்கார்ந்துடக்கூடாது. ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கப்பட்டாதான் நீங்க போகணும். நபியினுடைய வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கப்பட்டாதான் நீங்க போகணுமே தவிர அழைக்கப்படாம நீங்க போகக்கூடாது. அப்படி அழைக்கப்பட்டால் கூட போனோமா சாப்பிட்டோமான்னு கிளம்பி வந்துடணுமே தவிர அங்கே உட்கார்ந்து கதை பேசிடக்கூடாது இப்படின்னு நல்லா சொல்றான். இப்போ இதை சொல்லி என்ன செய்யறாங்க அப்படின்னா வந்து எல்லா வீட்டிலும் எத்தனை கடைபிடிக்கணும், இது ரசூல்லா வீட்டுக்கு மட்டுமா, ரசூல்லா வீடு அல்லாத மற்ற வீடுகளுக்கு போனால் அனுமதி இல்லாமல் போகலாமா, அங்கே சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து கதை பேசியிருக்கலாமா இப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா இந்த வசனத்தில் உள்ள பல விஷயங்களை கட் பண்ணிவிட்டு இந்த வசனங்களில் சொல்லப்படக்கூடிய பல அந்த வார்த்தைகளை அவங்க வந்து இப்படி அலட்சியம் செய்துவிட்டு அதை வந்து மறைத்து விட்டு மக்கள்கிட்ட இது பொதுவான சட்டம்ங்கிற மாதிரி காட்ட வருகிறார்கள்.
இதுல அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான், ஆரம்பிக்கும் போது நபியின் வீடுகளுக்குள்ள அப்படின்னு ஆரம்பிக்கிறான். அல்லாஹ் நபிக்காவது உள்ள ஸ்பெஷல் சட்டம் தான் விளங்குது. நபியின் வீட்டுக்குள்ள நுழைந்தால், மற்றவங்க வீட்டுக்குள்ள நுழைந்தால் அனுமதி பெற்று தான் போக வேண்டும் என்று வேறு வசனங்கள் சொல்கிறது. இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் இது நபியினுடைய வீடுகளுக்குள்ள போனால் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கத்தை பேசுகிறது. அது ஆரம்பத்தில் நபியின் வீடுன்னு அல்லாஹ் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி அடுத்து அல்லாஹ்னு சொல்றான், இன்னதாளிக்கும் காண யூதி நபிய. இது வந்து நீங்க அங்க உட்கார்ந்து பேசி கொண்டிருப்பது, சாப்பிட்ட பிறகும் பேசி கொண்டிருப்பது நபிக்கு வந்து தொந்தரவளிக்கிறது, துன்பம் தருகிறது. ஃபயஸ்தகி மின்கும், அவர் உங்களை கண்டு வெக்கப்படுறாரு, உங்கள்ட்ட சொல்றதுக்கு வெக்கப்படுறாரு. வல்லாஹு லா யஸ்தகி மினல் ஹக், அல்லாஹ் உண்மையை சொல்றதுக்கு வெக்கப்பட மாட்டான் இப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நபிக்கு தொந்தரவு பண்ணாதீங்க, நபி வந்து அதனால கஷ்டப்படுறாரு இப்படின்னு சொல்றான்ல. இதெல்லாம் நபியினுடைய வீட்டுக்கு போற பத்தின பேசுது. அது மட்டும் இல்லாம இந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியில் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அதாவது நபியின் மனைவிமார்கள்ட்ட எதை கேட்டாலும் திரைக்கு பின்னாடி இருந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வலா அன் தன்கிஹு அஸ்வாஜஹு மின் பாதி அபதா. நபிக்கு பிறகு அவருடைய மனைவிமார்கள் எந்த காலத்துல நீங்க திருமணம் செய்யக்கூடாது இப்படிங்கிறான் அல்லாஹ். அப்ப இதை வந்து இது பொதுவான சட்டமாக இருந்தா, பொதுவான வசனமாக இருந்தா இதையும் உங்க மக்கள்கிட்ட சொல்லணும்ல. எந்த வசனத்துல ஹிஜாப் என்ற அந்த திரைக்கு உள்ளதான் பெண்கள் இருக்கணும், நபியினுடைய மனைவிமார்கள் இருக்கணும்னு அல்லாஹ் சொல்றானோ அந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், நபியின் மனைவிமார்களை அவருடைய மரணத்துக்கு பிறகு யாரு எந்த காலத்திலும் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறான். அப்ப இது வந்து பொதுவான சட்டமா? இது ரசூல்லாவுடைய மனைவிமார்களை எப்படி ரசூல்லா மூத்துக்கு பிறகு யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாதோ அந்த மாதிரி ஒரு தலைவருடைய மூத்துக்கு பிறகு அல்லது ஒரு சாதாரண ஒரு முஸ்லிமுடைய மூத்துக்கு பிறகு அவருடைய மனைவிமார்களை வேற யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது, இது பொதுவான சட்டம்னு சொல்ல முடியுமா? நல்லா தெரியுது, பார்த்தாலே தெரியுது இது நபியினுடைய மனைவிமார்களுக்கு மட்டும் உள்ள சட்டம்னு. எப்படி நபியினுடைய மனைவிமார்களை மற்றவர்கள் திருமணம் செய்ய முடியாதோ அந்த மாதிரி நபியினுடைய மனைவிமார்கள் தங்களை திரையிட்டுக் கொள்ளணும். முகத்தை மூட சொல்லி அல்லாஹ் இதுல சொல்லல. இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அவர்கள்ட்ட எதையாவது நீங்கள் கேட்டால் திரைக்கு உள்ளதா அவங்க இருக்கணும். அதாவது ஆளைய மறைக்கிற ஆடைக்கு பிறகு தான் ஹிஜாப். ஹிஜாப்னா முகத்தை மறைக்கிற ஆடை இல்லை, ஆளைய மறைக்கணும். வீட்டுக்குள்ள ஒருத்தர் போறதா இருந்தா அவங்க வந்து ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் திரைக்கு உள்ளதா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வசனம் இது. இந்த திரையை விட்டு அவங்க வெளியே வந்தார்களே ஆனால் முகத்தை மறைச்சிக்கிட்டு வரணும் இப்படின்னு அவங்களுக்கு கட்டளை இருக்குதே தவிர இது வந்து பொதுவான சட்டம் கிடையாது. இது போக நீங்க Quran ல வந்து அதே சூறாவுலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்களுக்குன்னு அல்லாஹ் என்ன செய்யறான், நிறைய விஷயங்களை சொல்றான். இதெல்லாம் பொதுவானது என்று இவங்க சொல்லுவாங்களா? ஹிஜாபு சட்டம் எல்லாருக்கும் பொதுவானங்கிறாங்கல்ல, அந்த சூரத்துல அஹ்ஸாபுல சொல்லப்படக்கூடிய ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை பார்த்து சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு அறிவுரையும் நீங்க பாருங்க. இதெல்லாம் கண்டிப்பா பொதுவானது கிடையாது. யா அய்யுஹன் நபி, நபியே, குல்லி அஸ்வாஜிக்க, உன் மனைவிமார்களுக்கு நீ சொல்லு, இன் குன்துன்ன துரீதுனால் ஹயாத்த துன்யாவ ஜீனத்தாக, இந்த உலகத்தையும் இதனுடைய அலங்காரத்தையும் நீங்கள் விரும்புவீர்களானால் ஃபதாலையின, நீங்கள் வாருங்கள், உம்மத்தி குன்ன உசரி குன்ன சராகன் ஜமிகளா, உங்களுக்கு நல்ல வகையில் வாழ்வாதாரத்தை கொடுத்து உங்களை நான் விவாகரத்து செய்து விடுகிறேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட வசதிகளை வந்து அதிகமாக்கி தர வேண்டும் என்று போராட்டம் பண்ணுகிறார்கள். நபி வாழக்கூடிய காலத்தில் அவங்கள்ட்ட உரிமையோடு இந்த கோரிக்கை வைக்கிறார்கள். மற்ற பெண்கள் மாதிரி எங்களுக்கு வசதி வாய்ப்பு வேணும் இப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்ல சொல்றான், நீ வந்து உங்களுடைய மனைவிமார்களுக்கு நபி நீ சொல்லு, உலகம் வேணும், உலகத்துடைய அலங்காரம் வேணும்னா உனக்கு ஜீவனாம்சத்தை கொடுத்து நல்லபடியா நான் உன்னைய விவாகரத்து பண்ணிடுறேன். வயின் குன் துன்ன துரீதுனல்லாக வ ரசூலஹு வத்தாரல் ஆகிரத்தை, அல்லாவையும் அவனுடைய தூதரையும் மறுமை நாளையும் நீங்கள் விரும்புவீர்களே ஆனால் ஃபஇன்னல்லாஹ ஆத்தலில் மூசனாத்தி மின் குன்ன அஜ்ரன் அலீமா, அல்லாஹ் வந்து நல்லவர்களுக்கு மகத்தான கூலியை மறுமை நாளையில தயார்படுத்தி வைத்திருக்கிறான், அதுக்கு ஆசைப்படுங்க. யா நிசா நபி, நபியினுடைய மனைவிமார்களே, மையத்தி மின் குன்னபி ஃபாயிஷத்தி முபையினா, தெளிவான அருவருக்கத்தக்க காரியத்தை, வெட்கக்கேடான காரியத்தை உங்களை யாராவது செய்வீர்களே ஆனால் யுலாஃபுல் அகல் அதாபு லீஃபைனி, அவருக்கு 2 மடங்கு வேதனை தரப்படும். அதாவது மற்ற பெண்கள்லாம் அவங்க ஏதாவது வெட்கக்கேடான காரியத்தை செய்து விட்டார்களே ஆனால் அவங்களுக்கு 1 மடங்கு வேதனை என்றால், நபியினுடைய மனைவிமார்கள் தவறு செய்தால் 2 மடங்கு வேதனை இப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப இதே மாதிரிதான் எல்லாருக்கும் நல்லா 2 மடங்கு வேதனை தருவானா? நபியின் மனைவிமார்களுக்கு தனிங்கிறான். நபி மனைவிமார்கள் தப்பு செய்வார்கள் என்றால் 2 மடங்கு தண்டனை. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், ஒமைய குடுத்து மின் குன்னல் இல்லாஹி வ ரசூலிஹி வ தாமல் சாலிகன், யார் வந்து உங்கள அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தூதர் கட்டுப்பட்டு நல்ல அமலை செய்கிறாரோ நூத்திகா அஜர்ஹா மரத்தைன், அவருடைய கூலியை 2 மடங்கு நம்ம அவருக்கு கொடுப்போம் இப்படிங்கிறான் அல்லாஹ். அப்ப நபியினுடைய மனைவிமார்களுக்கு 2 மடங்கு கூலி நல்லா சொல்றான்டா, இது எல்லாருக்கும் பொதுவானு வழங்க முடியுமா? இது நபி மனைவிமார்களுக்குள்ள ஸ்பெஷல் சட்டம், இது ஸ்பெஷலா அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், யா நிசா நபி, நபியின் மனைவிமார்களே, லஸ்துன்னக அஹதின் மின நிசா, நீங்கள் மற்ற பெண்களை மாதிரி கிடையாது, நீங்க வேற மற்ற பெண்கள் வேற, நீங்கள் வந்து கூடுதலாக சில ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இனி தக்கை துண்ண, நீங்கள் வந்து இறையச்சம் உள்ளவர்களாக இருந்தால் ஃபலா தகலா நபில் கவுல், பேச்சில் குலைந்து பேசாதீர்கள். ஃபயத்துமா அல்லதி ஃபி கல்பிஹி மறந்தும், யாருடைய உள்ளத்துல சபலம் இருக்குதோ அவன் வந்து உங்கள் மேல ஆசைப்பட்டு விடுவான். வ குல்ன கவுல மாரூஃபா, தெளிவான பேச்சை பேசுங்கள். வ கர்ணபி புயூத்தி குன்ன, உங்கள் வீடுகளில் தங்கியிருங்கள். மற்ற பெண்கள்லாம் வீட்டில் இருக்கணும்னு சட்டம் கிடையாது, அவங்க வந்து என்ன செய்யலாம், தேவைக்கு வெளியேறலாம். இந்த வசனத்தில் அல்லாஹ் நபியின் மனைவிமார்களை தான் பேசுறான். நீங்கள் வந்து வலா தபர்ருஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, அறியாமை காலத்து பெண்கள் சுற்றி திரிஞ்ச மாதிரி சுற்றி திரியாதீங்க. வாக்கிம்ன சலா, தொழுகை நிலைநாட்டுங்கள். வாத்தின ஜக்கா, ஜக்காத்தை கொடுங்க. வாத்தீன் அல்லாஹ் ரசூலா, அல்லாஹ்வுக்கு ரசூல் கட்டுப்பட்டனங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். இன்னமா யுரீதுல்லாஹுல் யுதுஹிப அன்கும் ரிஜிஸ அஹ்லல் பைத், நபி அஹ்லுல் பைத் ஆகிய, அதாவது நபியினுடைய வீட்டாராகிய உங்களை விட்டு அசுத்தத்தை போக்குவதற்காக, உங்களை தூய்மைப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் வந்து இந்த அறிவுரைகளை எல்லாம் உங்களுக்கு சொல்றான் இப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான். இது நபியின் வீட்டார்களுக்கு, அதாவது நபியினுடைய மனைவிமார்களுக்கு உள்ள அறிவுரை அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நோக்கி அவங்களுடைய மனைவிமார்களுக்கு உள்ள பல அறிவுரைகள் அல்லாஹ் சொல்றான். நீங்க கரெக்டா நடந்தீங்கன்னா அல்லாஹ் ரசூல் கட்டுப்பட்டீர்களே ஆனால் கூலி 2 மடங்கு, மற்ற பெண்களுக்கு மாதிரி கிடையாது. அதே மாதிரி தப்பு செய்தீர்களே ஆனால் 2 மடங்கு வேதனை இருக்குது இப்படின்னு அல்லாஹ் சொல்றான்டா. என்ன விளங்குது?
அஹ்ஸாப் சூராவுல நபியினுடைய மனைவிமார்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகள்லாம் அது நபியின் மனைவிமார்களுக்கு மட்டும்தான். அந்த அடிப்படையில் ஹிஜாப் என்ற இந்த சட்டம் திரைக்கு பின்னாடி இருந்து தான் ஆண்கள் அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம் நபியின் மனைவிமார்களுக்கு உள்ள சட்டமே தவிர இது பொதுவான சட்டம் கிடையாது. பொதுவான சட்டமா இருந்தால் இது அவ்வளவே அவங்க பொதுவான சட்டம் சொல்லணும். அதாவது நபியின் மனைவிமார்கள் எப்படி திருமணம் பண்ணக்கூடாதோ ரசூலா மூத்துக்கு பிறகு அதே மாதிரி வந்து என்ன செய்யக்கூடாது, மற்ற பெண்களும் மறுமணம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லணும். அந்த மாதிரி அவங்க சொல்ல முடியாது. இதுல வந்து உள்ள மேலும் சில விவரங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் சொல்ல போனால் இந்த ஹிஜாபு சட்டம் இறங்கியதற்கான பின்னணியை நம்ம தெரிந்து கொண்டால் கூட இது நபியின் மனைவிமார்களுக்கு மட்டும் உள்ள சட்டமே தவிர மற்ற மூமினான பெண்களுக்கு இல்லைன்னு நம்ம விளங்கலாம்.